விஜயகாந்த் மண்டபத்தில் தினமும் ஆயிரக்கணக்கான பேர் இலவச உணவு கொடுத்து கொண்டு வருகிறார்கள். அதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன?
மும்மூர்த்திகள் முதல் மூர்த்தின்னு சொல்ல போனா அது விஜயகாந்த் தாங்க கூற முடியும். காமராஜர் பீரியட்ல, காமராஜர் காலத்தில் அவர் சாப்பாடு போட்டாருன்னா அவர் ஆட்சி இருக்கும் போது போட்டார். எம்ஜிஆர் சம்பாரிச்சு தமிழ்நாட்டு மக்களுக்காகவே வாழ்ந்து சம்பாரிச்சு சாதிச்சாரு. அவர் நினைச்ச போல வாழ்ந்தாரு. இப்போ அவர் போனதுக்கு அப்புறம் அவர் பேரை சொல்லி எல்லாரும் சாப்பிட்றாங்களே தவிர யாரும் அன்னதானம் பண்ணல. அம்மா ஆட்சியில கூட தர்மம் பண்றதுக்கு எந்தோ ஏதோ வகையில பண்ணாங்க. அதை ஸ்டாண்டர்டா பண்ண முடியாம கொஞ்சம் இப்போ இணைஞ்சு போய் கிடக்குது. பட் செய்யல. ஆனா இறந்ததுக்கு அப்புறம் ஒருத்தருக்கு அன்னதானம் தமிழ்நாட்டுல ஒரு அரசியல்வாதிக்கு நடக்குது. அதுக்கும் மேல ஒரு படி சொல்ல போனா ஒரு தெய்வமா மக்கள் அவரை மதிக்கிறாங்கன்னா அவர் செஞ்ச தர்மம் அன்னதானம் அவர் குடும்பத்தை காப்பாற்றும். அந்த அம்மா வந்து இப்ப ரொம்ப நம்மளுடைய எங்கேயாவது நம்ம மிஸ்டேக் பண்ணிட்டோமோன்னு நினைச்சு வருத்தப்படுறாங்க. ஆனா என்ன வருத்தப்பட்டாலும் ஐயாவோட ஆசீர்வாதம் இந்த தமிழ்நாட்டு மக்களை எல்லாரையும் காப்பாற்றும். இப்ப வர விஜய் கூட வந்து அந்த அம்மா மனசுல இடம் பிடிக்கிறத விட விஜயகாந்த் மனசுக்கு இடம் பிடிச்சி அவர் பிள்ளைங்களை, அவரை ஆட்சியில் இருக்கிறவங்க எல்லாரையும் தமிழ்நாட்டு மக்களை மொத்தமா இழுத்து ஆதரிச்சு எல்லாருக்கும் நல்லது செஞ்சாருன்னா அவர் வருங்காலத்துல அவருடைய பேர் ஒரு கின்னஸ் ரெக்கார்ட்ல வந்து சேருங்க. விஜயகாந்த் மாதிரி ஒரு உயர்ந்த மனிதன் யாரும் இது வரைக்கும் வரல. மனிதனும் தெய்வமாகலான்னு பாட்டு தான் படிக்கிறாங்க. மனிதனும் தெய்வமாய் தெய்வமா இன்னைக்கும் நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல விஜயகாந்துக்கு மாலை போட்டு ஜனங்க அறிவிச்சு அந்த அம்மா இப்பவும் சாப்பாடு போடுறாங்கன்னா அது வந்து விஜயகாந்த் தாய் செஞ்ச புண்ணியம் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது அவர் மனைவி அமைஞ்ச புண்ணியம். ஏதோ ஒரு தர்மம் அவருக்கு வந்து பெருசா பெருசா பார்க்கல. கொஞ்சம் ஒரு சந்தர்ப்பம் ஆண்டவன் கொஞ்சம் கொடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும். என்னவோ தெரியல, அவருடைய ஆத்மா தான் இப்ப பேசி இவரை வர வைக்குதோன்ற ஒரு சில நேரங்கள்ல நாங்க நினைக்கிறது உண்டு. ஆனா எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பாடுபட்டு தமிழ்நாட்டை காப்பாத்துங்க. தமிழ்நாடு ரொம்ப நிலைமை கெட்டு போயிருக்குதும்மா. கஞ்சா, குடிகாரம், பொறுக்கி, ரவுடி, கேப் மாதிரி பொம்பளை பொறுக்கி, படிச்சவனுக்கு வேலை இல்லை. இதெல்லாம் போனா நாடு எந்த கதியிலம்மா காப்பாத்துவீங்க? கொஞ்சம் பார்த்து யோசனை பண்ணி கரெக்டா காசுக்கு ஓட்டு போடாதீங்க, தமிழ்நாட்டை காப்பாத்துறதுக்காக ஓட்டு போடுங்க. நிச்சயமா சொல்றேன், அப்போ இது உங்களால நினைச்சா முடியும். இதை நீங்க கரெக்டா செய்யுங்க. இதுல ஜாதி ஓட்டு, கட்சி ஓட்டு, கடவுள் ஓட்டு, இதெல்லாம் பார்க்காதீங்க. தமிழ்நாட்டை காப்பாத்துறதுக்கு என்ன வழி அதை கரெக்டா செய்யுங்க.